வணக்கம் யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோவில் சொல்லப்படும் தகவல்கள் அனைத்தும் தயாரிப்பாளர் கலைஞானம் சொன்னவையே. இதில் சொல்லப்பட்ட சில தகவல்கள் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளாதபடியாக இருக்கலாம். தயாரிப்பாளர் கலைஞானம் தயாரித்த ராஜரிஷி படத்துக்கு வசனம் எழுதியவர் AS பிரகாசம். அந்த நட்பின் அடிப்படையில் AS பிரகாசம் அவர்கள் கலைஞானத்தை சந்தித்து ஒரு கோரிக்கையை வைத்தார். நான் சாதனை அப்படிங்கிற கதையை சிவாஜி கிட்ட சொன்னேன். நானே டைரக்ஷன் பண்ணலாம்னு இருக்கிறேன். கதையை கேட்ட சிவாஜி, தம்பி சண்முகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கால் ஷீட் கிடைக்க மாட்டேங்குது, அதனால் நீங்கள் தான் எனக்காக சிவாஜி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணணும் என்று சொன்னார். ஒரு படப்பிடிப்பில் இருந்த சிவாஜியை சந்தித்து கலைஞானம் விஷயத்தை சொன்னார். ஞானா அவர் கொஞ்சம் கோபக்காரர். அந்தமான் காதலி படத்திலேயே பார்த்துட்டு அவர் எழுதின வசனத்தில் ஏதாவது ஒன்றை என் வசதிக்கு மாத்தினா ஒத்துக்க மாட்டார். ரொம்ப பிடிவாதமாக இருப்பார். வேற யாரும் என்கிட்ட பிடிவாதம் காட்டுனது இல்லை. அவரு தேவரு, மறுபடி அவர் கூட படம் பண்ணுனா மனக்கசப்பு தான் வரும். அது அவர் வெளியில சொல்வாரு. தேவனோட வளர்ச்சிக்கு ஒரு தேவனே தடையா இருக்கான் அப்படின்னு எனக்கு கெட்ட பேர் வரும். என்னால முடியாது, நீ அவர்கிட்ட சொல்லிடு என்று சொல்லிவிட்டார் சிவாஜி. சரிங்கண்ண என்று சொல்லிவிட்டு கலைஞானம் கிளம்பிவிட்டார். கலைஞானத்துக்கு அப்போது ஒரு யோசனை ஓடியது. அதை எப்படி சாத்தியப்படுத்தலாம் என்று ஒரு திட்டமும் போட்டார். அதை பிரகாசத்திடமும் சொன்னார். இன்னும் ஒரு வாரத்துல தஞ்சாவூர்ல சிவாஜி அண்ணனோட கமலாசாந்தி இரட்டை தியேட்டர் திறப்பு விழா நடக்க போகுது. எம்ஜிஆர் தான் திறந்து வைக்க போறாரு. அந்த விழாவுக்கு கார்லயே நான் போக முடிவு செஞ்சிருக்கேன். எங்கூட நீங்களும் வாங்க. வர்றப்ப புதுசா ஒரு பெட்டி வாங்கி அதுல 1 லட்சம் ரூபாய் பணத்தை வச்சுக்கிட்டு வாங்க. சிவாஜியோட கால் ஷீட் வாங்கிடலாம் என்று சொன்னார். எப்படி சார் என்று AS பிரகாசம் கேட்க, நீங்க வாங்க, அங்க போனவருக்கு எப்படின்னு சொல்றேன் என்று சொல்லிவிட்டார். நம்பிக்கையுடன் போனார் பிரகாசம். எம்ஜிஆரும் சிவாஜியும் அரசியல் ரீதியாக தொழில் ரீதியாக வெளி உலகிற்கு தங்களை எதிரும் புதிருமாக காட்டிக் கொண்டாலும் பர்சனலாக இருவரும் உயிருக்குயிராக அண்ணன் தம்பியாக பழகினார்கள். அதை வெளி உலகுக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்தபோது காட்டினார்கள். இது அவர்களை அறிந்தவர்களுக்கு தெரியும். இதை என்னுடைய அனுபவத்திலும் அன்று நான் கண்டுகொண்டேன் என்று கலைஞானம் சொன்னார். எம்ஜிஆர் சிவாஜி நட்புக்கு இந்த சம்பவமே உதாரணம். டைரக்டர் கே சங்கரை சந்தித்து அடுத்து சிவாஜியை வைத்து எடுக்க இருக்கும் ராஜரிஷி படம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது சங்கர், என்ன கலைஞானம், எம்ஜிஆரும் சிவாஜியும் எவ்வளவு பெரிய ஆளுக, ஆனால் ரெண்டு பேரும் நேற்று குழந்தையாவே மாறிட்டாங்க என்று சொன்னார். அதை சொல்லுங்க சார் என்றார் கலைஞானம். எம்ஜிஆரும் சங்கரும் எம்ஜிஆரோட வீட்டில் தனியாக உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சங்கர், இப்ப நான் ஒரு தமாஸ் பண்ண போறேன், நீங்க இருந்து வேடிக்கை பாருங்க என்று சொன்னார் எம்ஜிஆர். சங்கர் சுற்றும் முற்றும் பார்த்து புரியாமல் முழித்திருக்கிறார். தம்பி கணேசன் ஒரு குழந்தை மாதிரி, உங்களுக்கு தெரியுமா? கணேசனை வச்சுதான் தமாஸ் பண்ண போறேன். தஞ்சாவூர்ல தம்பியோட தியேட்டரை திறந்து வைக்க தேதி கொடுத்துட்டேன். அதை வச்சு நான் விளையாட்டு காட்ட போறேன். தம்பி துடிச்சுக்கிட்டு இங்க வரும் பாருங்க.
என்ற எம்ஜிஆர் தனது பிஏ மூலம் சிவாஜிக்கு போன் போட்டுக் கொடுக்க சொல்லியிருக்கிறார். சிவாஜி லைனுக்கு வந்ததும், கணேசா, டெல்லியில ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, கண்டிப்பா நான் நேரில் போயே ஆகணும், திரும்பி வர 2-3 நாள் ஆகும், நாளான்னைக்கு நான் தியேட்டர் திறப்பு விழாவுக்கு வர முடியாது, வேற யாராவது வச்சு திறந்துக்க. ஐயையோ, என்னப்பா அங்க சத்தம் என்று எம்ஜிஆர் கேட்க, நான் தானே திடீர்னு இப்படி சொன்னா எப்படி, விழாவுக்கு வர்றவங்க ஏன் எம்ஜிஆர் வரல, மறுபடியும் முன்ன மாதிரி உங்களுக்குள்ள சண்டையா, முன்னாடி பேப்பர்ல மாற்றி மாற்றி அறிக்கை கொடுத்த மாதிரி மறுபடியும் பிரச்சனையான்னு கேட்பாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, நான் உங்களை போக விட மாட்டேன், வீட்டுக்கு வந்து உங்க கார் கிளம்பும் போது காருக்கு முன்னால படுப்பேன் என்று சிவாஜி சொன்னதாக கலைஞானம் தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். இந்த இடத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. எம்ஜிஆரை வைத்து சிவாஜி சாந்தி கமலா திரையரங்கை திறந்து வைப்பதாக முடிவு செய்திருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். சிவாஜியிடம் விளையாடி பார்க்கலாம் என்று எம்ஜிஆரும் தமாஷ் செய்திருக்கலாம். ஆனால் சிவாஜி காருக்கு முன்னால் வந்து படுப்பேன் என்று சொல்வதை என்று ஏற்றுக்கொள்வதை ரசிகர்களுடைய மனம் விரும்பாது. எம்ஜிஆர் தமாஷாக சிவாஜியிடம் நான் வெளியூர் செல்கிறேன், அதனால் தியேட்டரை திறந்து வைக்க முடியாது என்று விளையாட்டு செய்திருக்கலாம். அதற்கு சிவாஜி அவர்கள் நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும், நீங்கள் தான் திறந்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். கே. சங்கர் தன்னிடம் இப்படி சொன்னதாக கலைஞானம் அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதைத்தான் நாம் அதை எப்படி ஏற்பது என்று தெரியவில்லை. இப்போது நடிகர் திலகமும் கிடையாது, உண்மையை சொல்ல யாரும் கிடையாது. சில விஷயங்களை பற்றி பேசும்போது சில வார்த்தைகளை கூட்டி கழித்து சொல்லியிருக்கலாம். அந்த வார்த்தைகளில் இடர்கள் இருக்கலாம் என்பதே நம்மளுடைய சந்தேகம், கேள்விகள். மேற்கொண்டு கலைஞானம் சொன்ன விஷயத்தை பார்க்கலாம். என்னது காருக்கு முன்னால படுப்பியா? நான் இப்ப ஏரோட்ரோம்ல இருக்கிறேன் கணேசு. என்னது ஏரோட்ரோம்ல இருக்கீங்களா? அண்ணே நீங்க அடுத்த பிளைட்ல போங்க, நான் இப்பவே அங்கே வர்றேன். சொன்னா கேட்க மாட்டேன், என்னமோ செய்யன எம்ஜிஆர் போனை வைத்து விட்டார். அடுத்த அரை மணி நேரத்தில் சிவாஜியிடம் இருந்து போன். என்ன கணேசா, வீட்டில் தானே இருக்க என எம்ஜிஆர் கேட்க, இல்லனே ஏரோட்ரோம்ல, நீங்க இங்க வரவே இல்லையாமே, சிஎம்ங்கிறதால ஸ்பெஷல் ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க, இன்னும் குழந்தையாவே இருக்கு, நீ எவ்வளவு பெரிய நடிகை, ஆனா வெளி உலகம் தெரியாம இருக்கியே என சொல்லிவிட்டு எம்ஜிஆர் போனை வைக்க சில நிமிடங்களுக்கு பின்பு மீண்டும் சிவாஜி போன் செய்தார். அண்ணே, விஐபி அறையிலும் நீங்க இல்லையண்ணே, நீங்க இங்க வரலன்னு அதிகாரிகள் உறுதியாக சொல்றாங்கண்ணே. நான் யாருக்கும் தெரியாம ரகசியமா போற கணேசா, ப்ரோக்ராம் திடீர்னு சேஞ்ச் ஆயிடுச்சு, கார் மூலமா பெங்களூர் போய் அங்கிருந்து டெல்லி போறேன், நீ உடனே தோட்டத்துக்கு வா என எம்ஜிஆர் சொல்லிவிட்டு போனை வைக்க, நீங்க சிஎம் ஆனா குழந்தையை போல விளையாடுறீங்களே என சங்கர் கேட்க, என்ன செய்யறது, ஒரே டென்ஷன், ஒரு நாளாவது ஜாலியா விளையாடலாம்னு ஆசைப்பட்டேன், வேற யாருகிட்ட நான் இப்படி இறங்கி வந்து விளையாட முடியும் என எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார். அடுத்த அரை மணி நேரத்தில் எம்ஜிஆர் வீட்டில் சிவாஜி. அவர் வந்திருப்பதை அறிந்த எம்ஜிஆர் டெல்லி பயண ஏற்பாடுகளுக்கு துரிதப்படுத்துவது போலவே அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டபடியே கீழே இறங்கி வர தியேட்டரை திறந்து வச்சுட்டு தான் நீங்க வேற எங்கேயும் போகணும், இல்லைன்னா உங்களை போக விட மாட்டேன், உங்க கார் முன்னாடி உட்கார்ந்து சத்தியாகிரகம் பண்ணுவேன் என்று சிவாஜி சொன்னாராம். நான் உன்னை தாண்டி போவேன், எங்க தாண்டுக்கு பார்க்கலாம் என்றபடி சிவாஜி போர்டிகோ தரையில் உட்கார்ந்து விட சங்கர் அடக்க மாட்டாமல் சிரித்து விட்டாராம். என்ன சங்கர் என சிவாஜி கேட்க, அவர் சிஎம், நீங்க நடிகர் திலகம், ஆனா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களே என சொல்ல உடனே சிவாஜி எம்ஜிஆரை பார்க்க, ஒண்ணுமில்ல கணேஷ், சும்மா மைண்ட் ரிலாக்ஸ்க்காக தம்பிகிட்ட தமாஸ் பண்ண போறேன்னு சொன்னேன், நான் இப்படி விளையாடுறதுக்கான தகுதி வேற யார்கிட்ட இருக்கு என எம்ஜிஆர் சொல்ல, இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம், நான் நடிகர் திலகம் தெரியும்ல என பதிலுக்கு சிவாஜியும் ஜாலியாக ஜபர்தஸ்து காட்டியிருக்கிறார். நான் சொன்னபடி சரியா வந்து தேட்டரை திறந்து வைக்கிறேன் என சிவாஜிக்கு விடை கொடுத்தார் எம்ஜிஆர். அதன் பிறகு கணேசனுக்கு கள்ள கபடம் தெரியாது, நடிப்பூன்னு வந்துட்டா அவரை மிஞ்ச யாருமே இல்லை, உலகத்துல ஒரே நடிகன் சிவாஜி தான்னு நான் மிருதங்க சக்கரவர்த்தி படம் பார்த்ததுமே சொன்னனே என்று சங்கரிடம் சொல்லியிருக்கிறார் எம்ஜிஆர். இந்த தமாஸ் நடந்த மறுநாள் தான் சங்கர் இதை கலைஞானத்திடம் சொல்லியிருக்கிறார். அடுத்த நாள் தஞ்சாவூரில் நடக்க இருந்த சாந்தி கமலா இரட்டை திரையரங்கு திறப்பு விழாவுக்கு கலைஞானம் தன்னுடைய காரில் பேராசிரியர் AS பிரகாஷை அழைத்துக் கொண்டு கிளம்பிவிட்டார். கலைஞானம் சொல்லியபடியே பேராசிரியர் AS பிரகாசமும் 1,00,000 ரூபாய்களை புது ரூபாய் நோட்டுகளாக அந்த பெட்டியில் வைத்து எடுத்து வந்தார். கலைஞானமும் AS பிரகாசமும் தஞ்சாவூர் போய் சேர்ந்தார்கள். ஆமா, சிவாஜியோட கால்ஷீட் வாங்க ஒரு திட்டம் இருக்கிறதா சொன்னீங்களே, என்ன என்று கேட்டார் பிரகாசம். சிவாஜியோட தம்பி சண்முகம் தஞ்சாவூர்லேயே 2 வருஷமா தங்கி தியேட்டர் திறப்பு விழா அன்றுதான் சேவ் பண்ணுவேன்னு லட்சியத்தோட இருக்கிறார். முதல்ல நீங்களும் நானும் சண்முகத்தை போய் பார்க்கலாம். எம்ஜிஆர் ரிப்பன் வெட்டுனதும் கரகோஷம் கேட்கிற சமயம் நீங்க பணப்பெட்டியை திறந்து என்கிட்ட கொடுங்க என்று சொன்னார் கலைஞானம். அதன்படி சண்முகத்தை பார்த்தார்கள். கரகோஷம் கேட்ட உடனேயே, அண்ணே தியேட்டர் திறந்த நிமிஷமே லட்சுமி வந்துட்டா, புடிங்கண்ண பணத்தை என்று சென்டிமெண்டாக சொன்னார் கலைஞானம். வாங்கி கொண்ட சண்முகம் எதுக்கு என்று கேட்டார். கலைஞானம் விஷயத்தை சொன்னதும் சிவாஜியின் கால்ஷீட் தர சம்மதித்தார் சண்முகம். சாதனை படத்துக்காக நடிகர் திலகத்தின் கால்ஷீட் வாங்கி கொடுத்த விதத்தை பார்த்து கலைஞானத்தை பாராட்டினார் பிரகாசம்.